Hi friends, welcome to our channel Subbu Travel Vlog. நாம் இப்போ இருக்கிறது ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்தில் ஒரு சூப்பர் லோக்கோமோட்டிவ்ங்க, ட்ரை கலர், நம்ம இந்தியன் நேஷனல் ஃப்ளாகோட கலரில் போட்டு இன்ஜின் சூப்பராக ரெடியாக நிற்குது. நாம் இந்த ட்ரெயினில் தான் இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம். புத்தம் புதிய பாம்பன் பாலம், ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாயில் கட்டி முடிக்கப்பட்ட புத்தம் புதிய பாம்பன் பாலத்தை நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கி திறந்து வச்சிருக்காரு. இந்த ரயில் மூலியமாக தான் அந்த புது பாலத்தில் போக போகிறோம். ட்ரெயினும் பார்த்தீங்கன்னா புத்தம் புது ட்ரெயினுங்க, புத்தம் புது ரூட்டு. ராமேஸ்வரம் டு தாம்பரம் வரைக்கும் போகக்கூடிய இந்த ட்ரெயினில் நம்ம ஃபுல் ஸ்ட்ரெச் ட்ராவல் பண்ண போகிறோம். இது போகக்கூடிய ரூட்டு சூப்பரான ரூட்டுங்க, ஒரு அருமையான ரூட்டு.
இது வரைக்கும் பத்தொம்போது ஆண்டுகள், ஒன்று ரெண்டு இல்லைங்க, பத்தொம்போது ஆண்டுகள் ரயிலுக்காக காத்துட்டு இருந்த அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, திருவாரூர், திருவூரணி இந்த மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கும் இந்த ட்ரெயின். அதில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ணி ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நம்ம கூட நீங்களும் டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். சுப்பு ட்ராவல் வேக்கில் புத்தம்புது ரயில், புத்தம்புது ரூட்டு, புத்தம்புது பாலத்தில் ட்ராவல் பண்ண போகிறோம். செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விளாகர் வந்திருக்காங்க அந்த புது ட்ரெயின் கவர் பண்ணுறதுக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நார்த் சைட்லேருந்துமே ஏகப்பட்ட விளாகர் வந்திருக்காங்க. வாங்க நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ட்ரெயின் வீடியோலாம் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். புத்தம் புது ட்ரெயினுங்க, Rameswaram to Tambaram, train number one six one zero four Rameswaram to Tambaram express. இதே மாதிரி ஆப்போசிட்டில் தாம்பரத்துலேருந்து ஒரு ரயில் புறப்படுதுங்க. அந்த train number one six one zero three Tambaram to Rameswaram express. நம்ம ட்ரெயினுக்கு ரேக் ஷேரிங்லாம் கிடையாதுங்க. டெடிக்கேட்டடாக ஓடக்கூடிய train Rameswaram to Tambaram, Tambaram to Rameswaram. இந்த ட்ரெயினோட கோச் பொசிஷனை பார்த்துடலாங்க. இந்த ட்ரெயினில் ஜென்ரேட் கார் ஒன்று, எஸ்எல்ஆர் கோச் ஒன்று, ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டு நாலு, ஏசி கோச் வந்து மொத்தம் ஆறு, ஸ்லீப்பர் கிளாஸ் ஆறுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு தேர்ட் ஏசியும் ஒரு செகண்ட் ஏசியும் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் கூட பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. புத்தம் புது ட்ரெயின், அந்த பெயிண்ட் வாசனை கூட போகலைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தயாரித்த எல்ஹெச்பி பெட்டிகள் தான் இந்த ட்ரெயினுக்கு டெடிக்கேட்டாக கொடுத்துருக்காங்க. புது ரயில், புது பாலம், புது ரூட், பாம்பன் எக்ஸ்பிரஸ். பாம்பன் எக்ஸ்பிரஸ்ங்கிறது இன்னும் நம்ம இந்தியன் ரயில்வேவோ சவுத்தர்ன் ரயில்வேவோ அஃபீஷியலாக இன்னும் ரெடி பண்ணல, சொல்லலைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்தில் போகிறதுனால இதுக்கு பாம்பன் எக்ஸ்பிரஸ்ன்னு பேர் வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இன்னும் அது அனௌன்ஸ்மெண்ட் வரல. இப்போதைக்கு இந்த ட்ரெயின் பேர் ராமேஸ்வரம் தாம்பரம் எக்ஸ்பிரஸ், தாம்பரம் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ். சீட்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேஸ்க்கு உண்டான ப்ளூ கலரில் சூப்பராக சீட் கொடுத்துருந்தாங்க. ஸ்லீப்பர் கிளாஸும் சரி, ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டும் சரிங்க, தேர்ட் ஏசியும் சரி, சூப்பராக இருந்தது. ட்ரெயின் பார்த்தீங்கன்னா சும்மா ரெட்ல லைவரிலாம் போட்டு பூ அலங்காரம்லாம் பண்ணி இன்னாகரேஷனுக்கு செம்மையாக ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருந்தது. ட்ராவல் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். ஏகப்பட்ட ரயில் ஃபேன்ஸ், டிவி சேனல்ஸ், பிளாகர்ஸ்ன்ட்டு ஏகப்பட்ட பேர் இந்த ட்ரெயினில் குமிஞ்சிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. மக்கள் இந்த ட்ரெயினை வரவேற்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தேர்ட் ஏசி. தேர்ட் ஏசியில் பாருங்கள், இப்போ லேட்டஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய கலர் இந்த ப்ரௌன் கலர். இந்த ப்ரௌன் கலர் கொண்டு தான் தேர்ட் ஏசிலாம் இது பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஏசிக்கும் பார்த்தீங்கன்னா சேம் இதே கலர் தான் கொடுத்துருக்காங்க.
யூஸ்வலாக இருக்க போறியே நமக்கு ரெண்டு பெட்ஷீட், கம்பளி, பில்லோ எல்லாமே கொடுத்துட்றாங்க. ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் மாலை நாலு மணிக்கு புறப்பட்டு அடுத்த நாள் அதிகாலை மூணு நாற்பத்தி அஞ்சுக்கு தாம்பரம் ரீச் பண்ணுங்க. மறுமார்க்கத்தில் தாம்பரத்தில் மாலை ஆறு பத்துக்கு எடுத்து அடுத்த நாள் அதிகாலை அஞ்சு நாற்பதுக்கு ராமேஸ்வரத்தை ரீச் பண்ணோம். ரெண்டு ட்ரெயினுமே பார்த்தீங்கன்னா நைட் டைம் ஆப்ரேட் பண்ணுறக்கூடிய ட்ரெயினாக தான் இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா மக்கள் வந்து ராமேஸ்வரம் வந்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு கடலில் புனித நீராடிட்டு திரும்ப இங்கிருந்து ஈவினிங் புறப்பட்டு அங்கே போகிறதுக்காக தான் இந்த ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாம்பன் பிரிட்ஜ். சும்மா அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் சூப்பராக போச்சுங்க. பழைய பாலம் பாருங்க பக்கத்தில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் பழைய பாலத்தில் போகும். இது வந்து பிராட் கேஜாக போட்டு சூப்பர் ரெடி பண்ணதுனால நமக்கு இந்த கடல் காற்று, கடல் அலைகள் அப்படியே வியூ பார்த்துக்கிட்டு பாம்பன் பாலம், பஸ் பாலம், பழைய ரயில் பாலம், இந்த ரயில் பாலம் பார்த்துக்கிட்டு சூப்பராக போகிறோங்க. ஆசியாவிலேயே கட்டப்பட்ட முதல் செங்குத்து தூக்கு பாலம் நம்மளுடைய பாம்பன் பாலம் தாங்க. ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் இந்த பாலத்தை கட்டி இந்திய நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்காரு நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இந்த கடலில் டிராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க. கடல் காற்றோட நம்ம ஜாலியாக ட்ராவல் பண்ணலாம். இனி ரெண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ட்ரெயின் விட்டுருக்காங்க. இனிமேல் போகக்கூடிய எல்லா ட்ரெயினுமே ராமேஸ்வரம் வரைக்குமே போகும். செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்த ட்ரெயினில் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் உங்கள் பதிவை சொல்லுங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு இடையில எந்த ஹால்ட்டும் கொடுக்கலைங்க. அடுத்து ராமநாதபுரம் தான். ராமநாதபுரம், அதுக்கப்புறம் பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, திருவாரூர், மயிலாடுதுறை வழியாக நம்ம விழுப்புரம் போயிட்டு விழுப்புரத்தில் இருந்து தாம்பரம் ரீச் ஆகுங்க. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாப்லேயுமே ரெண்டு நிமிஷம் நின்று போகிறாங்க. மக்கள் செலிப்ரேஷனுக்காக இந்த ரயிலை welcome பண்ணுறதுக்காகவும் எல்லா ஸ்டேஷன்லையுமே மக்கள் நின்று ரொம்ப ஆரவாரமாக சந்தோஷமாக இந்த ட்ரெயினை வரவேற்று இருக்காங்க. நம்ம முதல் ஹால்ட்டை ரீச் பண்ணிட்டோம், ராமநாதபுரம். ராமநாதபுரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறி வந்த ஏகப்பட்ட பேசஞ்சர்ஸுங்க, லோக்கல் பேசஞ்சர்ஸ் நிறைய பேர் வந்து அங்கே அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்துட்டு அன்ரிசர்வ் டிராவல் பண்ணி இந்த ராமநாதபுரத்தில் இறங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் புக்கிங் பண்ணிட்டு இருக்கிற பேசஞ்சர்ஸ் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ட்ரெயின் ஸ்பீடுமே பார்த்தீங்கன்னா ஒன் டென் ஒன் ஃபிஃப்டீன் வரைக்குமே ஸ்பீடு எடுத்தாங்க. டீசல் லோக்கோ நம்ம ராமஸ் ராமேஸ்வரத்தில் இருந்து விழுப்புரம் வரைக்கும் டீசல் லோக்கோ தான் இந்த ட்ரெயினை புல் பண்ணிட்டு போகுதுங்க. ஏன்னா இந்த திருவாரூர், பேராவூரணி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இன்னும் எலக்ட்ரிக் லோ வேலை முடியல. அதனால டீசல் லோக்கோ போட்டு விழுப்புரம் வரைக்கும் டீசல் லோக்கோங்க. விழுப்புரத்துக்கு அப்புறம் தாம்பரம் வரைக்கும் எலக்ட்ரிக் லோக்கோ. அதே மாதிரி மறு மறுமார்க்கத்தில் தாம்பரத்தில் வர்ற இந்த தாம்பரம் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் விழுப்புரம் வரைக்கும் எலக்ட்ரிக் லோக்கோவில் வந்து அங்கேருந்து டீசல் லோக்கோ மாற்றிட்டு ராமேஸ்வரம் வரைக்கும் வருங்க.
ட்ரெயின்லாம் ஃபர்ஸ்ட் நாள் பக்காவாக ரெடி பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. ராமேஸ்வரம் ஸ்டேஷனும் பார்த்தீங்கன்னா இன்னும் மக்கள் பயன்பாட்டுக்கு முழுமையாக வரலைங்க. ஒரு அறுபத்தஞ்சு சதவீத வேலைகள் முடிஞ்சிருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக்கிங் கவுண்டர்லாம் எல்லாமே இப்போதைக்கு டெம்பரரி தான் போட்டிருக்காங்க. அந்த பில்டிங் கட்டி முடிச்சக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாத சுவாமி கோயிலை பார்க்குற மாதிரி சும்மா ஒரு பிரம்மாண்டமான உலகத்தரம் வாய்ந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷனாக தான் இருக்க போகுது நம்முடைய ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன். இந்த ஊர் மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அறந்தாங்கி மக்கள். அறந்தாங்கி மக்கள் பாருங்கள், எல்லாருமே ஃபோனில் வீடியோ எடுத்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த ட்ரெயினை வரவேற்கிறாங்க. மேலதாளங்கள், ஆரவாரம், சந்தோஷம், இனிப்புகள், ஜிலேபி, லட்டுலாம் கொடுத்து செம்மைய ஸ்வீட்ஸ் கொடுத்து இந்த ரயிலை வரவேற்கிறாங்க. செம்ம என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம பார்க்கும்போதே நமக்கு உடம்பு புல்லரிச்சு போகுதுங்க. இந்த ட்ரெயினுக்காக இந்த மக்கள் ஒன்று ரெண்டு ஆண்டுகள் இல்லைங்க, பத்தொம்போது ஆண்டுகள் காத்திருந்தாங்க. அவங்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த ராமேஸ்வரம் தாம்பரம் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் மட்டும் இல்லைங்க, வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை மட்டும் இணைக்கக்கூடியதில் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய பல பகுதிகளை இந்த இணைக்க போகுது. ஒரு முக்கியமான வழித்தடமாக இருக்க போகுது இந்த அறந்தாங்கி, காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர் இந்த ரயில்வே மக்கள் பாருங்க எவ்வளோ ஆர்வமாக ஆரவாரமாக சந்தோஷமாக இந்த ட்ரெயினை வரவேற்கிறாங்க. மிரண்டு போனதே பார்த்தீங்கன்னா இதுலைங்க பட்டுக்கோட்டையில். பட்டுக்கோட்டை மக்கள் வந்து இந்த ட்ரெயினை அவ்வளோ ஆர்வமாக ரொம்ப சந்தோஷமாக வரவேற்கிறாங்க. பாருங்க கூட்டத்தை பாருங்கள். நைட்டு எட்டரை மணிக்கு ஃபேமிலியோட குழந்தைங்களோட எல்லாம் வந்து ட்ரெயினை ரொம்ப என்ஜாய் பண்ணி வரவேற்கிறாங்க. மக்கள் ரொம்ப ஆரவாரமாக இருந்தாங்க. எல்லாம் ட்ரெயினில் ஃபோட்டோ செல்ஃபி எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு பாருங்க, எல்லாம் ஜிலேபி கொடுத்து ஸ்வீட்ஸ் கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க இந்த ட்ரெயினை இதுக்காக. ஏன்னா இந்த மக்கள் இன்னொரு கோரிக்கை வச்சுருக்காங்க, பேராவூரணி, அதிராம்பட்டினம் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஸ்டாப்பிங் வேணும்னு கேட்டிருக்காங்க. ப்ரொஃபஸர் போயிருக்கு. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட் கேட்டகரி கிடையாது, எக்ஸ்பிரஸ் கேட்டகரி தான். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பேராவூரணி, அதிராம்பட்டினம் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ஸ்டாப்பிங் கொடுக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ட்ரெயினோட ரன்னிங் எப்படின்னு பார்த்துட்டு இந்த புக்கிங்லாம் எவ்வளோ ஆகுதுங்கிறத கணிச்சிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து அந்த ஒரு ஸ்டாப்பிங் கொடுப்பாங்க. நைட் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ட்ரெயினுங்க. நம்ம ராமேஸ்வரம் டு தாம்பரம்னாலும் சரி, தாம்பரம் டு ராமேஸ்வரம்னாலும் சரி, செம்ம என்ஜாய்மெண்ட்டாக சூப்பராக இந்த ட்ரெயினில் வரலாம். இங்கே பாருங்கள், இந்த ட்ரெயினில் வந்து ஆன்போர்டு கேட்டரிங் இல்லைங்க இப்போதைக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூரில் தான் எல்லாருமே லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இட்லி, தோசை, பரோட்டா எல்லாமே கிடச்சிது. மக்கள்லாம் வாங்கி ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டு இருந்தாங்க. நாம் மயிலாடுதுறையில் நம்ம ஆப்போசிட் ட்ரெயினான தாம்பரம் டு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்க்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த ட்ரெயின் கிராஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம தூங்க போயிட்டோம். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா நம்ம செங்கல்பட்டை கிராஸ் பண்ணிட்டோம். கரெக்டாக மூணு நாற்பத்தஞ்சுக்கு போக வேண்டிய ட்ரெயின் மூணு பதினஞ்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாம்பரம் அவுட்ரு வந்துருச்சுங்க. அங்கே சிக்னல் இல்லாதனால ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் மூணு முப்பதுக்கு, அதாவது முதல் ரன்லேயே சூப்பராக ட்ராவல் பண்ணி பதினஞ்சு நிமிஷம் ஏர்லியாகவே நாம் தாம்பரம் ஜங்ஷன் ரீச் பண்ணிட்டோம். ஏகப்பட்ட மக்கள் சந்தோஷங்க. ஏற்கனவே ராமேஸ்வரத்துக்கு சென்னை இணைக்கிற மாதிரி ரெண்டு ட்ரெயின் ஓடிட்டு இருக்கு. ஒன்று Express Port Mail Express அது ரெண்டும் வேறு ரூட்டில் ஓடுதுங்க. இது ஒரு புது ரூட்டில் நமக்கு புது ட்ரெயினாக கொடுத்துருக்காங்க. புத்தம்புது ட்ரெயின், புத்தம்புது பாலம், புத்தம்புது ரூட்டு. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்ததுங்க. இந்த ட்ராவல் ஃபுல் ட்ராவல் நம்ம பண்ணியிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த ட்ரெயினில் இருக்குன்னு ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா, இனிமேல் பண்ண போனீங்கன்னா இந்த இது எடுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அடுத்தடுத்து ரயில் வீடியோ பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ராமேஸ்வரம் தாம்பரம் எக்ஸ்பிரஸ், பாம்பன் எக்ஸ்பிரஸ் ஒரு செம எக்ஸ்பீரியன்ஸுங்க. வரலாற்று சாதனை நிகழ்த்திய இருக்கிற நம்முடைய பாம்பன் ரயில்வே, இந்தியன் ரயில்வே மற்றும் இந்த எல்ஹெச்பி கோச் கொண்ட இந்த பெட்டிகள் கொண்ட ட்ரெயின் ஜெர்னி சூப்பராக இருந்தது. நீங்கள் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து ஒரு சூப்பரான விளாக்ல உங்களை மீட் பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங் Subbu travel vlog.